அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. Assistant programmer அப்படிங்கிற பணியிடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணியிருக்காங்க. நம்ம முன்ன வீடியோலலாம் சொல்லியிருந்தோம், நிறைய பேர் நம்ப மாட்டீங்க. கூடிய விரைவில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி வந்து நோட்டிஃபிகேஷன் வருது. கண்டிப்பாக நம்ம சேனலில் ஃப்ரீ கிளாஸ் தான் நடத்துகிறோம், சரிங்களா? இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டு நிறைய பேர் அதுக்கடுத்து வேறு என்ன செய்யணும்னு முழிச்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், ஃப்ரீ கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நம்ம நிறைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து பாஸ் பண்ணி மாவட்ட நீதிமன்றம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா உயர் நீதிமன்றத்தில் வந்து பணிபுரிகிறாங்க. தயவுசெய்து யாரையும் நம்பி ரூபா எதுவும் கட்டி ஏமாந்துடாதீங்க. இந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதோட முழு விவரங்களை நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். இதுதான் அந்த அறிவிப்பு. Notification number 171/2025, 10/8/2025. Post assistant programmer, Madras High Court, technical man power appointment condition and service rules 2017 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட்டு இது வந்து வெளியிடுறோம். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து 10/8/2025, லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 9/9/2025. Assistant programmer, அதாவது கம்ப்யூட்டரில் சாஃப்ட்வேர் ரிலேட்டடான ஒர்க் தான் அதில் வந்து இருக்கும். இது வந்து டோட்டல் போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா 41 போஸ்டிங் வந்து இருக்குது. சேல்ரி பேசிக்கே பார்த்திங்கன்னா 35,900லேருந்து 1,31,500 வரை கொடுக்குறாங்க. இது வந்து எந்தெந்த கம்யூனிட்டிக்கு அப்படிங்கிற லிஸ்ட்டு வந்து இதில் இருக்குது. இதை நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க. பிசிக்கு 5, அதுக்கடுத்து ஒவ்வொரு ப்ரியாரிட்டிக்கு கொடுத்துருக்காங்க. எம்பிசிக்கு 3, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ப்ரியாரிட்டிக்கும் ஒவ்வொரு போஸ்டிங்கும் தனியாக கொடுத்துருக்காங்க. எஸ்சிக்கு டோட்டலாக 5 போஸ்டிங் இருக்குது. மற்றபடி அந்த கேட்டகரி முன்னுரிமை பிரகாரம் ஒரு ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 41 போஸ்டிங் வந்து இருக்குது. இந்த போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக தான் கொடுத்துருக்காங்க. இதோட போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 1/7/2025 பிரகாரம் பார்த்திங்க அப்படின்னா SC, SCA, ST, MBC, DC, BC, பிசிஎம்னு பார்த்தீங்கன்னா 37 வயசு வரையன்னு சொல்லியிருக்காங்க. அதர்ஸ் வந்து 32 வயசு வரை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இந்த சர்வீஸில் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 47 வயசு வரை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த கேட்டகரி வைஸில் பார்த்தீங்க அப்படின்னா அதர்ஸ்க்கு வந்து 5 இயர்ஸ் வந்து எக்ஸம்ஷன் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்சி முடிச்சிருக்கணும், BCA bachelor of computer application 3 year software டெவலப்மெண்ட்டில் knowledge இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிஇ, பிடெக், எம்சிஏ, எம்எஸ்சி உள்ளவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா எம்இ, எம்டெக் உள்ளவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Computer science, information technology, software engineering இந்த மாதிரி முடித்தவங்களும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா BC, BCM, MBC, DC, other அன்ரிசர்வ்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா. எஸ்சி, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி வந்து ஃபீஸ் கிடையாது. அதுமாதிரி விடோ கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா, டிசபிலிட்டி இருந்தீங்கன்னா உங்களுக்கும் ஃபீஸ் கிடையாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் டெஸ்ட்டு வந்து 120 மார்க்கு, அதுக்கு ஸ்கில் டெஸ்ட்டு, அடுத்து விவா 25 மார்க்கு. டோட்டல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து ஒரு 70, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு ஒரு 50 மார்க்கும், பார்ட் பியில் ஒரு 70 மார்க்கும் கொடுக்குறாங்க. ஸ்கில் டெஸ்ட் வந்து ஒரு 50 மார்க் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வாய்மொழி தேர்வு வந்து ஒரு 25 மார்க் வந்து கொடுக்குறாங்க. அருமையான வாய்ப்பு, இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிடிஎஃப் மெட்டீரியல் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுக்கலான் இருக்கோம். நீங்கள் வீட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. இது ஆன்லைன் அப்ளிகேஷனும் நாங்கள் உங்களுக்கு தவறு இல்லாமல் பண்ணி கொடுக்குறோம். இல்லை சார் நானே எல்லாம் கரெக்டாக பண்ணிடுவேன்னா பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாமல் நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். கூடிய விரைவில் ஹைகோர்ட்லேருந்து அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வெளி வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.